உலக சாதனையாளர், திருக்குறள் தூதுவர், கலை இளமணி முனைவர் மா மோனிஷ் ஒரு அழகான அம்மாவை பற்றிய ஒரு அழகான ஒரு பாடல்களை பாடி நம் அனைவரையும் கண்களையும் கொள்ளை கொள்ளை செய்த திருக்குறள் தூதுவர் முனைவர் மோனிஷ் அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கம் இந்த நூலாடையை பொன்னாடையாக அணிவித்து பாராட்டு சான்றிதழ் அளித்து சிறப்பு செய்கிறது. இந்த அழகிய சிறுவனுக்கு, சிறுவன்னு சொல்ல முடியாது, ஏன்னா முனைவர் பட்டம் இப்பவே வாங்கிட்டாரு. மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிந்து நம்முடைய நாட்டிற்கும் நம்முடைய தமிழுக்கும் பெருமை சேர்க்க வேண்டுமா இந்த அகில இந்திய tamilsangam வாழ்த்துகிறது. எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்வதைப் போல மோனிஸ் பெறும் அத்தனை பாராட்டுகளுக்கும் அத்தனை சான்றிதழுக்கும் அத்தனை மகுடங்களுக்கும் சாதனையாளர் மற்றும் சொந்தக்காரர்களான அவருடைய அம்மாவும் அப்பாவும் கீழே நிற்கிறார்கள். அவர்களுக்கும் நம்முடைய அகில இந்திய tamilsangam வாழ்த்துகிறது. விழாமேடையில் கலந்து கொள்ளுமாறு பணிவோடு வேண்டுகிறேன். வாங்க வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க சார், வாங்க வாங்க. எவ்வளவு பணி இருந்தாலும் மோனிஸ்க்கு வந்து ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னா அது கோடி ரூபாய் வருமானம் இருந்தா கூட அதை ஒத்தி வச்சுட்டு மகனுக்காக வந்து நிற்கும் தாய் தந்தையரை இந்த அகில இந்திய tamilsangam போற்றி சிறப்பு செய்வதில் பெருமையடைகிறது. இறைவா இறைவா என்று இறைவனை நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்திற்கு அழைத்து சிறப்பு செய்த வளரும் இமயம் 5ஆம் வகுப்பு மாணவி ராமோ கிருத்திக் ரோஷினி அவர்களை நம்முடைய அகில இந்திய tamilsangam இந்த நூலாடையை பொன்னாடையாக அணிவித்து சிறப்பு செய்கிறது. கிருத்திக் ரோஷினி அம்மா மேடைக்கு வாங்க. இல்ல வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க. ஏன்னா எல்லா
புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? அதுபோல தாய் தகப்பனுடைய அந்த அந்த உணர்வு குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கு. சேலம் மாவட்டத்துக்கு அதிகமாக பெருமை சேர்த்துட்டு இருக்காங்க. அதே போல் மேட்டூரை சார்ந்த அவங்களுடைய குழந்தைகளும் வந்து தமிழ்நாடு அளவில் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து திறன்லையும் முன்னேற்றம் காண்பார்கள் என்பதிலே உறுதிப்பாடாக சொல்கிறோம். நன்றி.
இப்போ இந்த வகுப்பு 6ஆம் வகுப்பு படிக்கும்போது இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. இன்னும் இவங்க மேலே வர வர இந்த இயக்கத்தினுடைய இது உலகம் புறமே இருக்கும். இவங்க இன்னும் இந்த நிகழ்வு இந்த இயக்கத்தில் கலந்துக்கிறதுனால இவங்களுடைய வாழ்க்கை மிக சிறந்த உயர்ந்த நிலையை அடையும் என்று நாங்கள் வேண்டி சொல்லி வணங்குகிறோம்.
மது விற்பனையாளர் ஐயா சந்திரமோகன் அவர்கள் அகில இந்திய தமிழ் சங்க தலைவர் அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக சால்வை அணிவிக்கிறார்கள்.
நன்றி, நன்றி.
அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் உறுப்பினரும் சென்னையிலிருந்து தாமோதரன் ஐயா அவர்கள் வந்து தொடர்ந்து அனைத்து நிகழ்ச்சி சந்திரமோகன் அவர்கள் இந்த சங்கத்தின் உறுப்பினராகி இந்த நிகழ்வு நான்காம் நிகழ்வாக தொடர்ந்து சென்னையிலிருந்து வந்து இதில் கலந்துட்டு இருக்காரு. இந்த டைம் இவர் வந்து 3 உறுப்பினரை இங்க இந்த இயக்கத்தில் வந்து சென்னையிலிருந்து இந்த உறுப்பினராக ஆக்கியிருக்காரு. ஸோ அதனால அகில இந்திய tamilsangam சார்பாக அவருக்கு வாழ்த்தையும் பொன்னாடை போத்தி வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாபெரும் விழாவில் என்னையும் அழைத்து சிறப்பு செய்த ஐயா கல்வியாளர் அண்ணன் திரு கோவிந்தராஜ் அவர்களுக்கு நான் சார்ந்துள்ள இந்த சங்கத்தின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, மகிழ்ச்சி.
வருகவே வருகவே என்று அழகிய பாடலால் நம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆக்கிய ப நிறைமதி பாப்பாவிற்கு ஐம்பெரும் விழாவில் இந்த அகில இந்திய tamilsangam வாழ்த்தி இந்த சான்றிதழை வழங்குகிறது. தாய் தந்தை உடன். அகில இந்திய தமிழ்ச்சங்கத்துல ஏறி நின்று ஆனதுக்கு அப்புறம் என்ன சார் பயம்? தமிழகத்தை ஃபுல்லா பல மேடைகளை அலங்கரிக்க வேண்டுமாய் நம்முடைய அகில இந்திய tamilsangam வாழ்த்துகிறது.
காஞ்சி சந்தன் என்ற பெயர் உள்ள இந்த மாபெரும் கவிஞர் சென்னையிலே சிறப்பான tamil தொண்டாற்றி வருகிறார். டிசம்பர் 6 அவருக்கு பிறந்த நாள். அதற்கு அட்வான்ஸாக முன்கூட்டியே இப்போதே அவருக்கு இந்த பொன்னாடையை போட்டு அகில இந்திய tamilsangam தலைவர் கோவிந்தராஜ் அவர்கள் வாழ்த்துகின்றார். அவர் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துகிறோம்.
சார் கவி பேசிடலாம், சும்மா பேசிடலாம், ஆனா பாடுறதுன்றது அவ்வளவு பெரிய கஷ்டம். அன்னும் அழகிய tamil பாடல் பாடி நம்முடைய அரங்கை அதிர செய்த நம்முடைய ராஜ்முனிஸ் ஆர்கெஸ்ட்ரா இயக்குனர் சா அமுல்ராஜ் அண்ணா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய tamilsangam பெருமை செய்கிறது. அமுல்ராஜ் ராஜ்முனிஸ் ஆர்கெஸ்ட்ரா இயக்குனர் அண்ணா அவர்களை சிறப்பு செய்வதில் அகில இந்திய tamilsangam பெருமை அடைகிறது. அதுவும் ஒரு பாட்டு பாடினாரு பாருங்க, அம்மா என்று அழைக்காத உயிரில்லையேன்னு எல்லாத்தோட அம்மாவுடைய முகத்தையும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டுட்டு வந்த நம்முடைய ராஜ்முனிஸ் ஆர்கெஸ்ட்ரா இயக்குனர் அமுல்ராஜ் அண்ணா அவர்களை நம்முடைய அகில இந்திய tamilsangam பெருமை செய்கிறது.
நமது அகில இந்திய tamilsangam சார்பாக இவருக்கு பொன்னாடி போட்டு வாழ்த்து தெரிவிக்கிறோம். அனைவரையும் இந்த நிகழ்ச்சி கடைசி வரைக்கும் அவருடைய பாடலால் மகிழ்வித்து மிகவும் நம்மளை வந்து உற்சாகப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் தவறாமல் அவர் கலந்து இந்த நிகழ்ச்சி சிறப்பித்து கொடுப்பதற்கு அகில இந்திய tamilsangam சார்பாக அவருக்கு பொன்னாடி போட்டு வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
இன்னும் பல மேடைகளில், பல கண்டங்களில், பல வெளிநாடுகளில் பாடி நம்மை சிறப்பிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் உறுப்பினராக இணைந்து பல சமூக சேவைகளை ஆற்றி வரக்கூடிய மதிப்பிற்கும் போடுதலுக்கும் உரிய எல்.சி. சந்திரசேகர் ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. உறுப்பினர் அடையாள அட்டையுடன் பாராட்டு சான்றிதழும் வாங்கி சிறப்பு செய்கிறது. கௌசல்யா இருக்கீங்களா? ராமகம்பர் தஞ்சை கவிஞர் ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் அடையாள உறுப்பினர் அட்டை வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது.
ஒரு அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக அடையாள அட்டை மட்டுமல்ல, கும்பகோணம் மாவட்டம், அதாவது தஞ்சை, இப்போது தஞ்சை மாவட்டம், இப்போ தஞ்சை மாவட்டத்தின் பொறுப்பாளராக அவரை நியமித்து இதேபோல் தஞ்சை மாவட்டத்தில் மிக சிறந்த இயக்கத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டு அவருக்கு இந்த உறுப்பினர் அட்டையை வழங்கி இந்த பொறுப்பையும் கொடுக்கிறோம்.
தொடர்ந்து அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் உறுப்பினர் அடையாள அட்டையை பெறக்கூடிய மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா திரு கி லட்சுமணகுமார் ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய tamilsangam அடையாள அட்டையும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி சிறப்பு செய்கிறது.
ஐயா வந்து நம்ம இயக்கத்துல சேர்ந்து ஒரு வாரம் தான் ஆகுது. உண்மையிலே வந்து இந்த மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கரெக்டாக எங்களை ஒரு 11:30 மணிக்கு நான் பத்திரிக்கை வச்சு வெளியில் இருந்துட்டு இருக்கேன். உடனே கூப்பிட்டு 1 மணிக்குள்ள நீங்கள் வந்து பணம் கொடுக்கலன்னா நாங்கள் கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு கூப்பிட்டு இங்கே இந்த tamilsangam சொல்கிறாங்க. நாங்கள் tamilsangam நிகழ்ச்சின்னு சொல்லியுமே அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்த நிமிஷமே வந்து நான் கூப்பிட்டு சொன்னேன், உடனே வந்து அதுக்கான தொகையை அனுப்பி இந்த நிகழ்வுக்கு உறுதுணை பண்ணார். அது மட்டும் இல்லை, இவர் வந்து இந்திய அளவில் உலகளவில் பல்வேறு பொறுப்புகள் உள்ளார். ஆன்மீக அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் பல்வேறு அணிகள் நம்ம உருவாக்குறோம். அதில் ஆன்மீக அணின்னு ஒன்று இருக்கு. அந்த ஆன்மீக அணிக்கு வந்து அகில இந்திய அளவில் அண்ணன் அவர்களை வந்து தலைவராகவும் சிட்டி பாபா அவர்களை வந்து அமைப்பாளர்களாகவும் நாங்கள் நியமிக்கிறோம். 100 உறுப்பினர்களை அவர்கள் வந்து இந்த டிசம்பர் மாதம், அடுத்து ஜனவரி நிகழ்ச்சிக்குள் இவங்களை வந்து உருவாக்கி தரணும். ஏன்னா இப்போ இது வரைக்கும் அவர் 10 உறுப்பினர் பக்கம் சொல்லிட்டாரு. 100 உறுப்பினர் நாங்கள் அடுத்த நிகழ்வுக்குள்ள இவங்க 2 பேரும் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டுதல் வைக்கிறேன். கண்டிப்பாக அவரால் முடியும். அவர் வந்து ஆயிரக்கணக்கான ஆன்மீகவாதிகளை வந்து அவங்களுக்கு தொடர்பு இருக்கு. ஒவ்வொரு அணியாவும் மருத்துவர் அணி, பொறியாளர் அணி, வக்கீல் அணி, இந்த மாதிரி ஒவ்வொரு உடல் ஊனமுற்றோர் அணி, மாற்றுத்திறனாளிகள் அணி மற்றும் ஆதரவற்றோர் முதியோர்கள் அணி, இந்த மாதிரி பல்வேறு அணிகள் வந்து நாங்கள் கொண்டு வர்றோம். மருத்துவர் அணியிலிருந்து மருத்துவர் கு பாரி அவர்களையும் வந்து அவர் உள்ள நாங்கள் அமைப்பாளராக நியமிக்கிறதுக்கு அடுத்த மீட்டிங்ல முடிவு பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஒவ்வொரு அமைப்பு கொடுத்து ஒவ்வொரு துறையை சார்ந்தவங்களும் அந்தந்த துறையில சிறந்து நம்ம இயக்கத்தை செயல்படுத்தணுன்றதுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இப்பொழுது மதிப்புக்குரிய கி. லட்சுமணன் குமார் அவர்களை உறுப்பினர் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கிறோம்.
ஐயா அவர்களுக்கு நம்முடைய அடையாள அட்டையும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது உறுப்பினர் சான்றிதழுடன். தொடர்ந்து முனைவர் கீதா தயாளன் அம்மா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் உறுப்பினர் சான்றிதழ் வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது.
கீதா தயாளன் அவர்கள் வந்து உறுப்பினர் அட்டை மட்டுமல்ல, இவங்க வந்து கோயம்புத்தூர்ல வந்து கோயம்புத்தூர் மாவட்ட அமைப்பாளராகவும் இவங்களை நியமிச்சிருக்கோம் அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தில். இவங்க வந்து ஜனவரியில் வந்து கோயம்புத்தூர் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை இவங்க தலைமையில நடத்தணும்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா மாவட்ட அமைப்பாளர் மட்டும் அமைக்கிறது பெருசு இல்லை, இதை போல அங்கே ஒரு அமைப்பு நீங்கள் உருவாக்கி நிகழ்ச்சி பண்ணணும். 100 உறுப்பினர்கள் வந்து இவங்க கொண்டாந்த உடனே அங்கே தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பல்வேறு எல்லா செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாமே அமைச்சு மிக சிறந்த முறையில் கொண்டு வருவோம். எங்கள் அகில இந்திய tamilsangam சார்பில் இவங்களுக்கு வந்து பொன்னாடை போர்த்தி இந்த பொறுப்பை வழங்குகிறோம்.
இப்ப ஒரு போட்டோ எடுங்கப்பா. தொடர்ந்து அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் உறுப்பினர் அடையாள அட்டை பெறுபவர் மதிப்பிற்குரிய இரா கௌசல்யா அம்மா இருக்கீங்களா? கௌசல்யா அம்மா இருக்கீங்களா?
கௌசல்யா மேடம் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் நிகழ்வு நம்ம இதில் வந்து பார்த்த உடனே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா உறுப்பினர் ஆனாங்க. இப்போ நம்ம 4வது நிகழ்வு, முதல் நிகழ்வே உறுப்பினர் ஆனாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து உறுப்பினர் அட்டையும் பாராட்டு சான்றிதழ் வழங்குறோம். அது மட்டும் இல்லை, உறுப்பினர் சான்றிதழும் உறுப்பினர் அட்டையும் வழங்குறோம். இவங்க வந்து ஒரு 100 உறுப்பினரை வந்து இந்த இயக்கத்தில் கொடுக்கணும்னு சொல்லி நான் வேண்டுதல் வைக்கிறேன். கண்டிப்பாக பண்ண முடியும். இவங்க ஒரு சிறந்த ஆசிரியராக இருந்தாங்க, பல மாணவர்கள் இருப்பாங்க, நல்ல மாணவர்களை வந்து இதில் உறுப்பினர் ஆக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
தொடர்ந்து ஆன்மீக சிந்தனையாளர் மற்றும் பேச்சாளர், தன்னம்பிக்கையாளர் சேலம் சிட்டி பாபு ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் உறுப்பினர் சான்றிதழ் வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது.
அதே போல சிட்டி பாபா ஐயாவும் முதல் நிகழ்வு வந்து நம்ம பார்த்தாரு. உடனே அவர் ரெண்டாவது நிகழ்வுக்கு நேராக வந்து நிகழ்வுக்கு முன்னாடியே ஒரு உறுப்பினர் ஆயிட்டாரு. இது வரைக்கும் அவர் வந்து மூன்று மிக சிறந்த நமது நம்ம லட்சுமணகுமார் ஐயா வந்து இந்திய அளவில் அவரை வந்து கொண்டாடுறதுக்கான இதாக இவர் தான் அதுக்கு மூல காரணமாக இருந்தார். அவரை கொண்டாந்து இணைச்சு விட்டுருக்காரு. மிக சிறந்த ஆட்கள் எல்லாமே இவர் கையில் இருக்காங்க. இவருங்க இணைந்து இந்திய அளவில் இவர் சேலம் அளவில் 100 பேரும், அவர் இந்திய அளவில் நம்ம வந்து சித்திரை 1 அப்போ அதுக்குள்ள 1000 பேரை உறுப்பினர் ஆக்கணும்னு சொல்லி இவருக்கு உறுப்பினர் அட்டையும் உறுப்பினர் சான்றிதழும் வழங்கி மகிழ்கிறோம்.
தொடர்ந்து தாமரை பூவண்ணன் ஐயா அவர்களுக்கு அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
ஐயா அவர்களும் நான் டெல்லி போயிட்டு வரப்பயே எங்களுக்கு நல்ல நாங்கள் நண்பர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கூட, எம்ஜிஆர் கூட, ஜெயலலிதா கூட, ஸ்டாலின் கூட, இன்னைக்கு வரைக்குமே முதலமைச்சர்கள் 5, முன்னாள் நம் சேலம் எடப்பாடி கூட எல்லாரு கூடயுமே அவர் வந்து பயணிச்சிருக்கார். ஏன்னா அவர் வந்து சென்னையில மூத்த பத்திரிகையாளர், இன்றும் இதழாசிரியராக இருக்காரு. என்னையுமே வந்து டைரக்டா ஸ்டாலின்ட்ட டைரக்டா கூட்டு போய் பேசுறதுக்கு அவர் அனுமதி வாங்கி சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. நிறைய எல்லா விதமான முக்கியமான நபர்கள் அவருக்கு வந்து நல்ல அறிமுகம் இருக்கு. அவருக்கு வந்து நான் சென்னையில வந்து ஒரு அமைப்பை உருவாக்குறதுக்கு அவரு தான் வந்து எங்க சொல்லியிருக்காரு. நான் சென்னையில ஒரு சிறந்த குழுவை ரெடி பண்ணி இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கம் அமைப்பே சென்னையில கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரும் இதுல உறுப்பினரா இணைந்திருக்காரு. ஸோ எனக்கு பக்கபலமா சென்னையில நான் வந்து ஏப்ரலுக்கு பிறகு சென்னையில் நான் ஒரு ஆபீஸ் அமைக்கிறேன். அது வந்து ஐயா தான் அந்த இடத்த வந்து அண்ணா நகர்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணி தர்றதுக்கு பார்த்துட்டு இருக்காரு. அகில இந்திய தமிழ்ச்சங்கத்துடைய அமைப்பு சென்னையிலிருந்து உலகெங்கும் அமைக்கிறதுக்கான வேலைகள் அதற்கு அவர் வந்து முழு உறுதுணையா இருக்காரு. நிறைய சென்னையில வந்து ஆயிரக்கணக்கில், அதாவது மெட்ரோபாலிட்டன் சிட்டின்றது இந்தியாவில் 4 இருக்கு. சென்னை, மும்பை, கொல்கத்தா, டெல்லி, அந்த மாதிரி 1 கோடிக்கு மேல மக்கள் வாழக்கூடிய ஊர் தான் மெட்ரோபாலிட்டன் சிட்டி. அந்த ஊர்ல இருந்து ஒரு லட்சக்கணக்கான உறுப்பினர்களை உருவாக்கி தரணும்னு சொல்லி கேட்டு அவருக்கு உறுப்பினர் அட்டையும் அடையாள சான்றிதழும் உறுப்பினர் அடையாள சான்றிதழும் வழங்குகிறோம். மகிழ்ந்து மகிழ்கின்றோம்.
சிறப்பு ஐயா. தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சியின் இறுதி நிகழ்வான அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் செயலாளர் கவிஞர் வாமூரா ரவி ஐயா அவர்களை நன்றி உரையாற்றுமாறு மகிழ்வோடு அழைக்கிறேன். தொடர்ந்து தேசிய கீதம்.
இந்த நிகழ்வுக்கு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் மிகவும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் தொழில்நுட்பத்துறையை சேர்ந்த மோனிசா அவர்களை மேடைக்கு வர அழைக்கிறோம். நந்தினி அவர்களையும் மேடைக்கு வர அழைக்கிறோம். அதே போல பழனிசாமி ஐயா மேலாளர், கூட்டுறவு வங்கியின் மேலாளர் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். பொன்னுசாமி ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். இணைச் செயலாளர் சேலம் மாவட்ட முத்தமிழ் சங்க இணைச் செயலாளர், அகில இந்திய தமிழ்ச்சங்க நிர்வாகியாகிய பொன்னுசாமி அவர்களையும் அவர்களுக்கு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தது அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் துணைத் தலைவர் சம்பவல்லி அம்மையார் அவர்களையும், மக்கள் தொடர்பு அலுவலர் பழனிவேல் ஐயா அவர்களையும், மக்கள் தொடர்பு அலுவலர் தவமணி ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். இந்த நிகழ்வு எவ்வளவு சிறப்பாக நடைபெறுகிறது என்றால் இவர்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் எனக்கு பின்பலமாக இருந்து இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாத்தையும் இப்போ பொன்னாடை பொருத்தி இங்கு வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
எப்பவுமே அந்த இந்த ரெண்டு குழந்தைங்களும் ஓயாத நடந்து அந்த பணிகள் நீ சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சிறப்பான ஒரு சேவை, ஒரு ஒரு நல்ல ஒரு தமிழ் உணர்வுக்காக செய்யக்குள்ள இவங்களுக்காக நான் வந்து கண்டிப்பாக பாராட்டணும். ஜனவரி 26 நாங்கள் வந்து கலைஞர் மார்க்கெட்டில் சார்பாக இவங்க ரெண்டு பேருக்கும் விருது கொடுக்கறதா இருக்கோம். மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றிங்க. அதாவது இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் எனக்கு இரு கண்களைப் போல இவங்க ரெண்டு பேரும் இருந்து நான் என்ன நினைக்கிறேனோ அதை வந்து பிரதிபலிக்கும் விதமாக நான் டக்குன்னு இதை சொல்றேன்னா உடனடியாக அவங்க ரெடி பண்ணக்கூடிய ரெண்டு பேர் இவங்க தான், நந்தினி மற்றும் மோனிசா. எங்கே இருமா மோனிசா மாமா? ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தகவல் தொழில்நுட்பத்துறையில நாங்கள் பிரிவில் இருக்காங்க.
ஐயா அவர்களுக்கு
அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் செயலாளர் வாமுரா ரவி, கவிஞர் வாமுரா ரவி அவர்களுக்கு நமது பொறியாளர் அவருடைய நண்பர் பொன்னாடை போத்தி சிறப்பு செய்வார்.
மிக குறுகிய காலத்தில் இந்த ஒரு வாரம் நாங்கள் வந்து இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தில் சென்ற வாரத்தில் ஒரு நிகழ்வு சேலம் மாவட்ட முத்தமிழ்ச்சல் பண்ணிட்டு ஒரே வாரத்தில் இந்த நிகழ்ச்சி ரெடி பண்ணோம். அதை பண்ணுற ஃபர்ஸ்ட் நாள்லேயே வந்து இவங்க புதுசாக இப்போ ஜாயின் பண்ணியிருக்காங்க. யூனிக் அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஜாயின் பண்ணி ஒரே வாரத்தில் நாங்கள் என்ன நினைச்சனோ அத்தனையும் ஃபோன் பண்ணி தொலைபேசி வழியாக ஒவ்வொருத்தருக்கும் இந்த சர்டிஃபிகேட்டில் பேர் எல்லாத்தையும் கரெக்டாக அமைச்சு மிக சிறப்பாக பணியை துவங்கியிருக்காங்க. இவங்களும் இந்த இயக்கத்தில் தொடர்ந்து நல்லா பயணிக்கணும்னு சொல்லி வேண்டி அவர்களுக்கு நம்ம அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சார்பாகவும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை சார்பாகவும் வாழ்த்து தெரிவித்து பொன்னாடை வழங்கி மகிழ்கின்றோம். சென்ற நிகழ்வு 108 மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்கள், ஆதரவற்ற முதியவர்களுக்கு நாங்கள் விழா வச்சிருந்தோம். அதுக்கு முன்னாடி தாரமங்கத்தில் 133 மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் நிகழ்வு அகில இந்திய tamilsangam மற்றும் அன்பொழி மன்றம் இணைந்து நடத்தினோம். அதில் வந்து அவர் எனக்கு ரொம்ப ஈர்க்கப்பட்டு இந்த இதில் வந்து அவர் உறுப்பினர் ஆயிருக்காரு. உறுப்பினர் மட்டும் இல்லை, எல்லா விதத்திலும் பின்புலமாக இருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஐயா அவர்களுக்கு நன்றியை கூறுகிறோம். வாழ்த்து பொன்னாடை பொறுத்து வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
தொடர்ந்து நம்முடைய சேலம் மாவட்டத்தில் முக்கிய சமூக பணியாகவும் நம்முடைய வாழ்நாள் பணியாகவும் நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்திற்கு தொடர்ந்து எப்போதும் பல ஆலோசனைகளையும் ஏழை எளிய மாணவர்களுக்கு நல்ல வழிகாட்டிலும் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அக்ரி பழனிசாமி ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய tamilsangam பெருமை செய்கிறது. நம்முடைய சிறப்பு திருக்கரங்களால் போற்றி ஐயாவை வணங்குவதில் நம்முடைய அகில இந்திய tamilsangam பெருமை கொள்கிறது. இனி வரும் என் வாழ்நாள் முழுக்க தமிழுக்காகவும் tamil மக்களுக்காகவும் சேவை செய்வதே என்னுடைய இலக்கு என்ற ஒரு நல்லோரை வாழ்த்துவதில் அகில இந்திய tamilsangam பெருமை கொள்கிறது.
இந்த விழாவை முன்னிருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற அனைத்து பொறுப்புகளையும் கவனித்துக் கொண்டிருக்கின்ற அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் தலைவரும் நிறுவனமாகிய மதிப்புக்குரிய கல்வியாளர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும், இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக தலைமையாக வந்து அமர்ந்திருக்கின்ற என்னுடைய மதிப்பிற்குரிய நண்பரும் மாநகராட்சி பொறியாளருமான மு. பழனிசாமி அவர்களுக்கும், இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்து கொண்டிருக்கின்ற மேனாள் பல்கலைக்கழக துணைவேந்தர் திரு முருகேச பூபதி அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு விருந்தினராக வந்து இந்த விழாவில் இறுதி வரை இருந்து சிறப்பித்துக் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற மேனாள் காவல்துறை கண்காணிப்பாளர் மதிப்பிற்குரிய மோகன் ஐயா அவர்களுக்கும், இந்த விழாவை சிறப்பித்துக் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற எல்லா விதத்திலும் மக்களுக்கு துணையாக இருக்கின்ற தொழிலதிபர் மதிப்பிற்குரிய வடிவேல் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவிற்கு அனைத்து வகையிலும் உறுதுணையாக இருந்து விழா சிறப்புடன் நடைபெறுவதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்து கலந்து கொண்டு காலை முதல் மாலை வரை பொறுமையாக அமர்ந்திருந்து விழாவை சிறப்பித்த ஆன்றோர் பெருமக்கள், மாணவ மணிகள், பெரியோர்கள் அனைவருக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வுக்கு அல்லும் பகலும் இரவு 10 மணி வரையும் என் கூட இருந்து மிக சிறப்பாக எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருக்கக்கூடிய மிஸ்டர் தவமணி மக்கள் தொடர்பு அலுவலராக இந்த டைம் நியமிச்சிருக்கோம். ஏற்கனவே மக்கள் தொடர்பு அலுவலர் 2 பேர் வந்து இதில் கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்து மிக சிறப்பாக ஒரு பணியாற்றிருக்கார். அவருக்கு அகில இந்திய tamilsangam சார்பாக வாழ்த்து தெரிவித்து பொன்னாடை மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் அவரை கௌரவித்துள்ளார்கள். நன்றி.
போட்டோ எடுக்கிறது யார் வீடியோ எடுக்கிறது குழப்பமாயிரும். சோ உங்களுக்கும் எங்களுடைய அகில இந்திய tamilsangam சார்பாக நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி ஒளி ஒளி அமைப்பாளர் நம்முடைய அன்பு தம்பிகள் அனைவருக்கும் நம்முடைய அகில இந்திய tamilsangam நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி தம்பி. தேசிய கீதம்,
மறைமுகமாக இந்த tamilsangam எந்த மாதிரியான ஒரு கொள்கையை நோக்கி போகின்றது என்று புலனாய்வு துறைகள் வந்து சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி.
தேசிய கீதம்.
ஜெய்ஹிந்த்.